அதான்டா நீ நம்பிட்டல, அப்ப நீ Prank தானே, ஒத்துக்க. மக்களே, இப்போ நமக்கு இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதான் மக்களே. ஸோ
இப்போ இதை நீ வந்து முதல்ல போடுவியோ? செருப்பு பிஞ்சு பார்த்துக்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு பார்க்காம நீங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. என்னையுமே எடிட் பண்ண விட மாட்டாங்க.
இல்ல மக்களே, என்னால வந்து இன்ட்ரோ எடுக்க முடியல. ஏன்னா வீட்டுக்குள்ள வந்த உடனே அவன் வந்து உள்ள ரெஸ்ட் ரூம் போயிருந்த கேப்ல வந்து என்னால இன்ட்ரோ எடுக்க முடியாது. எடுத்தனா மாட்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி அவன் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரதுக்குள்ள நம்ம போனை வச்சிருவோம், அதுக்கப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு. இந்த கேமரால நீ பண்ணது தெரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். என்ன பண்ண, அடிக்க வந்தியா?
கேமரால தெரியுதா? அவ்வளோ கண்ணு தெரியுதா உனக்கு?
இல்ல நீ ஏதோ பண்ற மாதிரி கண்ணு தெரியுது எனக்கு.
இல்லை இல்லை, நான் சும்மா கொசு விரட்டிக்கிட்டு இருக்கேன்.
அதான்.
கொசு தொல்லை தாங்கல, அடிச்சு சாவடிக்கலான்னு இருக்கிறேன்.
சரி, அதனால என்னால இன்ட்ரோ எடுக்க முடியல.
அதனால
இதுதான் இன்ட்ரோ. ஸோ இதை நீங்க வந்து பாத்துக்கோங்க.
ஏ போங்க, போய் பார்த்துட்டு வாங்க போங்க.
எப்பா பிரபாகரே, ஏப்பா தம்பி,
இருப்பா இருப்பான்னு கத்துறேன், நான் காதுல கேட்கலையா உனக்கு?
இல்லப்பா கொஞ்சம் மூ ஸ்ப்ரே மட்டும் எடுத்துட்டு வரியா?
ஏன் என்னாச்சு?
முதுகு ரொம்ப வலிக்குதுப்பா.
இரு வரேன். எங்க இருக்கு?
அந்த அங்க இதுல அந்த இது தைலம்லாம் வச்சிருக்கேன், அங்க இருக்கான்னு பாரு. அம்மா
இங்க இல்லையேப்பா.
சரி, உன்னோட தைலத்தையாவது எடுத்துட்டு வாப்பா. அது முதுகு வலி கேட்கும்ல?
கேட்கும். எல்லோ கலர் தைலமா?
ஆ
அது கேட்காது.
கேட்காதா?
ஆஹா,
சரி, நான் அப்ப அதை ஆர்டர் போடுறேன், மூ ஸ்ப்ரே ஆர்டர் போடுறேன். அது வரைக்கும் எனக்கு இது மட்டும் கொஞ்சம் தேய்ச்சி விட.
இரு வரேன். இங்க பாரு, பாட்டில உள்ளே வச்சிருக்குது.
சரி.
உள்ள உள்ள இல்லாத வீடு அமைதியா
ஆமா, போன உடனே இப்படி சொல்லுவ, ஒரு 2 மணி நேரம் கழிச்சு புல்லு இல்லாத வீடு ஒரு மாதிரி வெறிச்சோடி கிடக்கு, முதுகு வலிக்குதுடா.
பாட்டுக்கு ரொம்ப இதா இருக்கு பாரு. என்னாச்சு முதுகு?
அந்த இது வெயிட் தூக்குன சடக்குன்னு பிடிச்சிக்கிச்சு, நடக்க முடியல, ஒரு மாதிரி கால் வலிக்குது. இந்த கால்
என்ன வெயிட்டு தூக்குனா என்ன முதுகு என்ன ஒன்றும் புரியலையே.
ஒர்க் அவுட் பண்ணிட்டு ஜிம்முக்கு போயிட்டு அந்த வெயிட் தூக்கணும், வெயிட் தூக்குவோம்ல.
ஜிம்முக்கு போனதுக்கா? நமக்கு இதெல்லாம் தேவையா? நான் ஆல்ரெடி என்ன சொன்னேன் உங்ககிட்ட?
ஏ தைலம் எடுத்துட்டு வந்து தேய்ச்சி விட்றா, திட்டுறதுக்கு டைம் இல்லடா எனக்கு, வலிக்குது.
தைலம் அது வேலைக்கு ஆகாது. இரு, நான் ஆர்டர் பண்றேன். இதுல மூவ் தானே வேணும். இல்லை நான் வாங்கிட்டு தரவா போயிட்டு?
ஆர்டர் பண்ணாலும் 2 நிமிஷத்துல வந்துடும். நீ போனா 2 மணி நேரம் ஆகும்.
மென்டல் பாணியா? நான் தான் சொல்றேன்ல, அதுக்கு தானே நான் எனக்கு வர தெரியாதா ஜிம்முக்கு? நான் என்ன எனக்கு இப்போ ஸ்ட்ரென்தனிங் பண்ணணும், ஆனால் அதுக்கு டைமிங் இருக்குன்னு சொல்லிட்டு தான் நானே விட்டு வச்சிருக்கிறேன்.
நீ வராதனால தான்டா நான் தனியா போய் உட்காந்து அம்மா, ஐயோ வலிக்குதே.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எங்கண்ணா வலிக்குது?
இந்த இடம் வலிக்குது, இந்த இடம் வலிக்குது. நடந்தா இந்த கால் வலிக்குது, கால்லாம் மரத்து போற மாதிரி இருக்கு.
ஏய், இப்படிதான்ப்பா எனக்கு ஆரம்பிச்சிச்சு, இப்படிதான்ப்பா எனக்கு ஆரம்பிச்சிச்சு.
டிஸ்க் பல்ஜா?
ஆமா.
இது டிஸ்க் பல்ஜெல்லாம் இருக்காதுல.
இரு, உட்காரு, நேரா உட்காரு. முதல்ல ரெண்டு காலையும் கீழே இறக்கு, ரெண்டு காலையும் கீழே இறக்கு.
ம்
இங்க பாரு, இப்படி நேரா உட்காரு, இப்படி நேரா உட்காரு, இப்படி உட்காரு.
ம் வலிக்குதுப்பா. ஐயோ, கொஞ்சம் கால் மட்டும் நீட்டிக்கோமால.
வா, காலு இரு. இந்த காலா அந்த காலா?
இந்த கால், இந்த கால்.
இரு, இங்கெல்லாம் வலிக்காத.
டிஸ்க் பல்ஜா இருக்காது மேபி.
அப்ப டிஸ்க் பல்ஜா இருக்காது. சுளுக்கு மாதிரி பிடிச்சிக்கிச்சா?
ஆனா இங்க வலிக்குதே, சுளுக்கு பிடிக்கலப்பா.
ஓவர் வெயிட் போட்டியா?
உட்கார்ந்தா அந்த உட்கார்ந்த இடத்துல வலிக்குது. டெட் லிஃப்ட் பண்ணப்பா.
ஆ,
திட்டாதப்பா, திட்டாதப்பா, அதுதான் உங்ககிட்ட சொன்னேன்.
டெட் லிஃப்ட் பண்ணியா? ஏய், உனக்கு ஒண்ணு புரியுதா இல்லையா? நீ ஏதோ சும்மா ஒரு இதுக்கு கேட்டிய கர்டசிக்காண்டி நான் உன்னை அனுப்பி விட்டா உன் வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு வரணும்.
ஏய் ஏய் இல்லப்பா, ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா. ஆமா
சும்மா 2 கிலோ 3 கிலோ மட்டும் தான் தூக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். ஏய், உனக்கு ஒண்ணு புரியுதா இல்லையாப்பா? நீ தெரிஞ்சு பண்றியா தெரியாம பண்றியா?
எப்பா அப்பா,
இப்ப சும்மாவே வந்து ஒருத்தன் வீட்டுல படுத்தது பத்தாதா?
ஏய் இல்லப்பா, திட்டாத.
இதுல நீ வந்துட்டு இதாகணுமா? நானே இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் அதுல இருந்து வெளியே வந்துகிட்டு இருக்கிறேன். இங்க பாரு, சும்மா கிடையாது ஜிம்முங்கிறது வந்து நீங்க சும்மா போயிட்டு இருக்கெல்லாம் தூக்கி போட்டு வர்றதுக்கு பேர் கிடையாது. அங்க கொஞ்சமே ப்ராப்பரா மினிமமா பண்ணணும். எத்தனை 2 நாள் கூட ஆகல ஜிம்முக்கு போயிட்டு, 3வது நாள் நீ ஒன்னு டெட் லிஃப்ட் போட்டியா?
தெரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு, டென்ஷன்.
யாரு உன்னை போட சொன்னது டெட் லிஃப்ட்?
இல்லப்பா, யாருமே இல்ல, ட்ரைனரே இன்னைக்கு இல்ல. மேல சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் தான் சரி ஓகே எல்லாரும் போடுறாங்களேன்னு சொல்லிட்டு நம்மளும் தூக்குவோன்ட்டு இந்த பக்கம் ஒரு 20 கிலோ அந்த பக்கம் ஒரு 20 கிலோ வச்சு தூக்குனேன்.
20 கிலோவா?
முட்டிக்கு மேல தூக்க முடியல.
20 கிலோ உன்னால தூக்க முடியுமா முதல்ல?
40 கிலோடா. இங்க 20 இங்க 20 போட்டு தூக்குனேன்.
40 கிலோ வந்து வலிக்கட்டும் வலிக்கட்டும்.
அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
40 கிலோ உன்னை எவன் தூக்க சொன்னது? 20 கிலோ உன்னால தூக்க முடியுமா முதல்ல? அந்த கம்பியை மட்டும் தூக்க வேண்டியதானே, வெறும் கம்பியை மட்டும்.
வெறும் கம்பி தூக்குறதுக்கு பேரு டெட் லிஃப்ட் இல்ல பிரபாகர், உனக்கு தெரியுமா?
டெட் லிஃப்ட் எதுக்கு உனக்குன்னு நான் கேட்கறேன்.
அப்படி பண்ணா வந்து
டெட் ஆயிருவ.
நான் ஓப்பனா சொல்றேன், சும்மா என்னடா இவன் இப்படி அவசரமா பேசுறான் அப்படிலாம் நினைக்காத. டெட் லிஃப்ட் போடுற இது கிடையாது, உனக்கு கெப்பாசிட்டி கிடையாது, சரியா? ஜிம்முக்கு போயிட்டு எத்தனை முன்னாடி போனோம், இப்போ நடுவில் ஒரு வருஷம் கேப் விட்டாச்சு. இப்போ 3 நாள் போனோன்னே இந்த மேடம் வந்து டெட் லிஃப்ட் போடுவாங்களாம், முதுகுல பிடிச்சிடிச்சு உட்காந்துருக்குற. இது எங்க போய் விட போகுதுன்னு தெரியல எனக்கு. இப்படிதான் எனக்கு ஆரம்பிச்சிச்சு முதல்ல, ஞாபகம் இருக்கா உனக்கு? முதுகுல லைட்டா வலிக்குதுப்பா வலிக்குதுப்பான்னு, அப்புறம் கால் வலிக்குதுப்பான்னு, அப்புறம் காலில் அப்படியே நரம்புலாம் பிடிக்கிற மாதிரி இருக்குப்பான்னு, அப்புறம் உட்கார முடியல என்னால.
இப்படிதான்ப்பா இருக்கு. என்னாலே அதான் ஒரு பக்கம் தூக்கிட்டு உட்காந்துருக்கேன் பாரு, உட்கார முடியல.
அதெல்லாம் இல்லை, உனக்கு காலை பிடிச்சி இழுத்தப்ப இங்க எதுக்கு வலிக்குது? காலில்
கால்லயும் அப்ப இது ஏதோ ஆயிருக்கு போல.
காலில் போட்டுக்கிட்டியா?
காலெல்லாம் என்னப்பா நேரா படுக்க முடியாதா?
ஏய், இந்த காலில் தானே இருக்குன்னு சொன்னேன், லெஃப்ட்ல.
அந்த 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 கால் தான், அந்த கால் தான், நான் தான் சொல்றேனே, அந்த கால் தான்.
இப்போ ரைட்டு காலை நீட்டிட்டு கத்துற,
படுக்கும் போது கத்துனப்பா, காலை நீட்டு வந்து கத்தல, முதுகு வலிக்குது.
மென்டல் மாதிரி. இரு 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 இரு
வலிக்குது, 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 வலிக்குது. வா, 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 வா. வலிக்குதுப்பா, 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 வலிக்குது.
இரு இரு இரு. உனக்கு என்ன தெரியும்? இரு ஒரு நிமிஷம் இரு. ஆரம்பத்துலேயே இதை பண்ணியிருந்தா நானுமே சரியா இருப்பேன்.
என்னப்பா பண்ற?
இது இரு, நான் இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். இது வந்து ஆயுர்வேதிக் முறையில் ஒரு இது எனக்கு இந்த இதில் பண்ணாங்க சஞ்சீவனத்தில்.
சஞ்சீவனத்துல பண்ணாங்கன்னா அவங்க எல்லாம் ட்ரைனிங் எடுத்துட்டு வந்து பண்ணிருப்பாங்க. உனக்கு ஒண்ணுமே தெரியாம நீ பண்ணி ஏதாவது காலை எல்லாம் உடச்சு விட்டுற போறடா, விடுறா அதை.
எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா நமக்கு ஒன்று பண்ணாங்கன்னா அது நமக்கு தெரியும்ல என்ன பண்ணணும்னு.
பெரிய சித்த வைத்தியர் இவரு. அவங்க பண்ண உடனே இவருக்கு வந்து தெரிஞ்சுட்டெல்லாம். ஏப்பா நான் ஆல்ரெடி வலியில இருக்கேன், என்ன வெறுப்பேத்தாதப்பா.
இரு இரு இரு
ஐயோ. ஆ, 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 வலிக்குது, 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 வலிக்குது.
இருப்பா இருப்பா, சரியாச்சா? ஐயோ சரி விடு விடு, சாரி. ஏய் நான் உண்மை, ஏய் நான் வேணும்னே பண்ணலப்பா. சரி எந்திரி எந்திரி எந்திரிச்சு உட்காரு. இங்கே பாரு, இங்கே பாரு. சரி வா, ஹாஸ்பிட்டல் போகலாம், வா ஹாஸ்பிட்டல் போயிடலாம் ஃபஸ்ட்டு.
இல்லப்பா நான் கேட்டேன்.
இப்படி தான் விட்டேன் நானும்.
ஏய் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல, வேணாம்.
சஞ்சீவனத்துக்கு போகலாம் வா. இரு வரேன் இரு. எனக்கு தெரியாது, நீ தேவையில்ல.
ஏய் நாளைக்கு வேற, ஏய் இப்ப போனோம்னா என்ன அடுத்த ஜிம்முக்கு போக வேணாம் சொல்லிருவாங்க. நான் நாளைக்கு வந்து வேற 50 கிலோ தூக்குறேன்ட்டு வந்திருக்கேன்.
ஏய்
எடி செருப்ப நாய்.
ஏய், ஏய், அடிக்காத, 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 அடிக்காத.
50 கிலோ போட போறியா? 50 கிலோ 50 கிலோ எதுக்கு போட போற மயிறு? ஆல்ரெடி போய் போட்டு வந்தது பத்தாது, இது நாளைக்கு 25 25 50 கிலோ வச்சு கிழிஞ்சிடணும். யாரு முதல்ல உன்னை கைடு பண்றது ஜிம்மில்?
யாருமே இல்ல. ட்ரெயினர் வந்து கேட்டாரு, அந்த நம்ம கேட்டு கேட்டு பண்ணோம்ல, அந்த அவர் வந்தாரு. வந்த உடனே நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரி டெட் லிஃப்ட் போட்டேன் புடிச்சிச்சுன்னு. உங்களை யாரு போட சொன்னது? வந்து மூணாவது நாள் டெட் லிஃப்ட் போட்டுட்டு தான் போட சொன்னது.
ஏய் நீயா தான் போட்டியா? இப்ப யாருமே உன்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலையா?
ஆமா, யாருமே பண்ணல. ஒரு பொண்ணு போட்டுட்டு இருந்ததுப்பா, அது என்னைய மாதிரி தான் இருந்துச்சு, அது தூக்கிடுச்சுப்பா. அதனால தான் நானும் தூக்குனேன்.
அந்த பொண்ணு ஆல்ரெடி நிறைய நாள் வந்திருக்கும், ஒரு வருஷத்துக்கிட்ட வந்திருக்கும், அதனால தூக்கி இருக்கும். அந்த பொண்ணு எத்தனை நாள் வருதுன்னு உனக்கு தெரியுமா?
ஏய் அது நல்லா பாடி பில்டரா இருக்குப்பா.
ஏய் அப்புறம் என்ன மயிறு, அப்புறம் என்ன மயிறு, அப்புறம் என்ன மயிருக்கு உனக்கு வந்துட்டு பாடி லிஃப்ட் மயிறு லிஃப்ட் தேவைப்படுது மயிறு? சும்மாவே நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, ஏகப்பட்ட இது போய்கிட்டு இருக்குது. அடுத்தடுத்து நேரமே சரியில்லை. சும்மா வந்துக்கிட்டு இந்த நேரம் போய்கிட்டு ஜிம்முக்கு போறாங்க.
இல்லப்பா உட்கார முடியாதப்பா. ஐயோ அம்மா.
உனக்கெல்லாம் தேவைதான். சும்மா வந்துக்கிட்டு இல்லாத உன்னை இழுத்து போட்டுக்கிட்டு தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு எரிச்சலாக வருது உன்னோட. தினம் தினம் எதனா ஒரு ஏழரையை கூட்டுறதே உனக்கு வேலையாக போச்சு. ஸோ அவன் ஸ்கூல் வயசுல பிள்ளைய வச்சுக்கிட்டு பிள்ளைங்க தான் எதனா வரண்டை இழுத்துட்டு வரும், எதனா ஒன்று பண்ணுமோன்னு பயத்தில் இருப்பாங்க.
சரி, நாளைல இருந்து போயிட்டு
இந்த வீட்டில் தான் வந்துட்டு பொண்டாட்டி எதனா பண்ணுவாளா, பொண்டாட்டி எதனா இது பண்ணிடுவாளான்ட்டு ஏழரை கூட்டுவாளான்னு பயந்துக்கிட்டே வாழ வேண்டியதாக இருக்குது. சை.
நாளைக்கு வேற. அப்ப நான் நாளைக்கு போயிட்டு என்ன பண்றேன், டெட் லிஃப்ட்லாம் போடாம வெறும் நார்மல் ஒர்க் அவுட் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஏய், ஜிம்மு பக்கம் போகணும்னு வச்சுக்கோவேன், கெண்டைக்காலை வெட்டி போடுவேன் பார்த்துக்க.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
ஏய், 3 மாசத்துக்கு போட்டு வச்சிருக்கு, நீ வந்து ஜிம்மு பக்கம் போகாதன்ற.
இதுக்கப்புறம் ஜிம்முக்கு போகாத. நல்ல வேலை 3 நான் அன்னைக்கு என்ன சொன்னேன்?
உனக்கு ஆரம்பத்துல இருந்தே என்ன ஜிம்முக்கு அனுப்ப கூடாதுன்னு தான் இருக்கு.
ஏய் இங்க பாரு, தேவையில்லாம பேசாத.
எங்க நான் வந்து நல்லா பாடி பில்ட் பண்ணி நான் வந்து காம்படிஷனுக்கு போயிட போறேன்னு உனக்கு பொறாம.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஏய், உனக்கு கூச்சமே இல்லையா கொஞ்சம் கூட? என்ன சிரிக்கிற?
போப்பா நீ வேற.
என்ன வாய்க்கு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற?
ஏன்பா இங்க பாரு, நான் என்ன சொல்றேன்னா, சும்மா
எப்படி நீ காம்படிஷனுக்கு போவ? அது உன்னோட வேலையே கிடையாது.
நீ ஏன் என்ன ஜிம்முக்கு அனுப்ப மாட்டேங்கிற?
ஜிம் இரு,
ஜிம்முக்கு போனாலே டிஸ்க் பல்ஜ் ஆயிடும், டிஸ்க் பல்ஜ் ஆயிடும் சொல்லி சொல்லி என்னை வந்து ஏன் ஜிம்முக்கு போகாம என்னை வந்து கட்டி போட்டு வைக்கிற? நான் வந்து ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக்னு உனக்கு தெரியும்.
என்னை பேச விடுறியா? எப்படி ஆரம்பத்துல போய் சேர்றேன்னப்ப நான் என்ன சொன்னேன்? ஒரு மாசம் மட்டும் போடுன்னு சொன்னேனா? ஒரு மாசத்துக்கு மட்டும் கெட்டுன்னு சொன்னேனா?
ஒரு மாசத்துக்கு 4000 ரூபாய்.
சரி, நியூ இயர்ல இருந்து போன்னு சொன்னேனா? எல்லாரும் நியூ இயருக்கு தானே போய் சேருவாங்க. அதே அந்த கும்பலோட கும்பலா போய் சேர வேண்டியதானே?
நியூ இயர் அன்னைக்கு போயிட்டு ஜிம்ல சேர்ந்தா அந்த ஜிம்ல ஒரு மாசத்துக்கு மேல ஒர்க் அவுட் பண்ணதா யாருக்கும் சரித்திரமே கிடையாது. நியூ இயர் அன்னைக்கு போட்டு போட்டு நான் 3 வாட்டி போட்டேன்.
அது நியூ இயர் அன்னைக்குன்னு மட்டும் கிடையாது. உன்னை மாதிரி ஆட்களுக்கு எப்ப போனாலும் அது வந்து சரித்திரமே கிடையாது. சும்மா கடமைக்கேன்னு சொல்லிட்டு எதனா ஒரு 4 ரீல்ஸை பார்த்தா அவங்க எனக்கு மோட்டிவேஷன் வந்து போய் சேர்ந்துட வேண்டியது.
ஒரு நாள்
அங்க போய் சேருவ, அப்புறமா வந்துட்டு சரி போனதுதான் போனேன், 2 கிலோ 3 கிலோ தூக்கம், 40 கிலோ உன்னை யாரு, அதுவும் டெட் லிஃப்ட் யாரு உன்னை போட சொன்னா?
ஏன் அந்த பொண்ணு என்ன பெல்ட்?
பெல்ட் போட்டியா?
நான் பெல்ட்லாம் போட மாட்டேன்.
ஏய், பெல்ட்டுன்னா பெல்ட்டுன்னா என்னன்னு தெரியல. பெல்ட்டுனா இந்த பெல்ட் இல்ல,
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது?
எதுக்குடா படிக்கிற? என்ன?
பெல்ட்னா இந்த பெல்ட். டெட் லிஃப்ட் போடுறவங்க ஒரு பெல்ட் போடுவாங்க, அதுதான் முதுக பிடிச்சுக்கும்.
ஓ, அது தெரியாது எனக்கு. ஆமாப்பா, அந்த பொண்ணு போடுறது இல்ல.
ஏய், என்ன பெத்து விட்டுருக்குறாங்க பாரு, நல்லா தருதலைய. என்னப்பா
நீ என்ன திட்டு பிரபாகரு, என்ன திட்டு? உனக்கு வந்து அதுக்கு வந்து உனக்கு ரைட்ஸ் இருக்கு.
உன்னை தான் திட்டுறேன் இப்பயும்.
பெத்து விட்டுருக்காங்கன்றதுக்கு எங்க அப்பா அம்மாவெல்லாம்
பெத்து விட்டுருக்காங்க தருதலைய.
எதுக்கு என்ன தருதலன்னு சொல்ற நீ?
ஆமா, போயிட்டு எங்கிட்டாச்சும் மேய்ஞ்சிக்கிட்டு எதையாச்சும் ஒண்ணு பண்ணிட்டு வந்துட்டு என் உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கு. இப்ப முதுகுல என்னத்தை வச்சுச்சோ என்ன?
மூச்சு விடும்போது ஒரு மாதிரி பிடிச்சிச்சு.
பிடிக்கும், மூச்சு முடுக்கும். அடுத்து அப்படியே படுத்து கடை, காலை நீட்டிக்கிட்டு கையை நீட்டிக்கிட்டு பேசாம. யாரா அவ மென்டல் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறா. ஜிம்முக்கு போக கூடாதுன்னு அதுக்கு தான் ஆரம்பத்திலே நான் தடுத்தேனா? தேவையில்லாம போனையா? இப்ப போனவன் மூடிட்டு வரணுமா இல்லையா? 2 கிலோ 3 கிலோ தம்பிள்ஸை எடுத்தோமா, சும்மா கடமைக்கு பண்ணோமா, ரெண்டு நேரத்தடே சும்மா ஒரு 2 ஸ்டோரியை போட்டோமா, 2 ரீல்ஸ் எடுத்தோமா, வந்தோமான்னு இருக்கணும்.
ஏய், கடமைக்கு பண்றதுக்கு நான் ஜிம்முக்கு போறேன். ஏய் ஏய், நான் இது வரைக்கும் எதனா ஒரு ஸ்டோரி ரீல்ஸ் போட்டிருக்கேனா?
அதை வச்சுக்கிட்டு சும்மா வந்துக்கிட்டு இனிமேல் தான் எடுப்ப, இனிமேல் எடுப்ப.
இப்ப போனதுல இருந்து ஒரு வாரமா? அப்ப நான் வந்து இன்ஸ்டாகிராமுக்காக தான் நான் வந்து இதுக்கு போறேன்னு சொல்றியா, ஜிம்முக்கு போறேன்னு சொல்றியா?
யாருக்கு தெரியும்?
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
யாருக்கு தெரியும்? அதத்தான்
என்னைய பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
உன்னை பத்தி எதுவுமே நினைக்க முடியல என்னால. ஏன்னா நான் நினைக்கிறது ஒண்ணு, நீ நடந்துக்கிறதெல்லாம் ஒண்ணு மாதிரிதான் இருக்கு. உன்னை கணிக்கவே முடியல என்னால. நானு இங்க பாரு, இத்தனை நாளா பேசாம இருந்தேன் நானு.
நான் வந்து உடம்புல
ஆனா இப்ப நீ பண்ற விஷயத்துக்கெல்லாம் வந்துட்டு எரிச்சலா வருதுப்பா. என்னால கண்ட்ரோல் பண்ண முடியலப்பா. என்னத்தையா வார்த்தையை விட்டுறேன் பாத்துக்க, பார்த்து இருந்துக்க.
என்ன வார்த்தை விடு, வார்த்தை விடு.
அப்புறம் என்ன மயிருக்கு நீ வந்து இப்ப காசை போட்டு 3 மாசத்துக்கு வந்து 7000 8000 கட்டி என்ன மயிருக்கு போகணும் ஜிம்முக்கு?
பிரபாகரே, ஒரு மாசத்துக்கு 4000 ரூபாய் சொல்றாங்க.
போயிட்டு இப்ப 3 நாள்ல புடுங்கிக்கிட்டு வந்துருச்சு.
நான் போவேன். நீ நான் இப்ப நிப்பேன் நான் சொன்னா ஜிம்முக்கு.
இப்ப மட்டும் நல்லா நார்மலா தானே இருக்கிற?
வலிக்குது. நானும் ஒரு பக்கமா தூக்கி தானே உட்காந்துருக்கேன்.
அது தேவையா உனக்கு? இப்ப
அது கொஞ்ச நேரத்துல சரியாயிடும். நாளைக்கு வந்து
எப்படி சரியாகும்? 40 கிலோ நீ யாரை கேட்டு தூக்குன? இன்னைக்கு நாளைக்கு வேற போயிட்டு 50 கிலோ தூக்குவேன்னு சொல்லிட்டு என்ன மயிருக்கு சொல்ற?
சரி, நான் தூக்க மாட்டேன்.
நக்கல் அடிக்கிறியா நீ?
நான் சொல்றதுனால தானே உனக்கு தெரியுது. நான் சொல்ல மாட்டேன் இனிமே. இனிமே நான் வலிக்குதுன்னு சொல்ல மாட்டேன், எதுவும் சொல்ல மாட்டேன். ஒரு மாசத்துக்கு 4000 ரூபாய் சொல்றாங்க. 3 மாசம்னா 6000 ரூபாய். எது பெஸ்ட்? மாசம் மாசம் 4000 ரூபாய் கட்டி போறதா, இல்ல 3 மாசத்துக்கு 6000 ரூபாய் கட்டுறதா?
ஒரு மாசம் 4000 ரூபாய் கட்டி வேஸ்ட் பண்றது பெஸ்டா, இல்ல 6000 ரூபாய் கட்டி 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வேஸ்ட் பண்றது பெஸ்டான்னு கேட்டா எது பெஸ்ட்?
யார் இப்ப வேஸ்ட் பண்ண போறா?
நீ தான்.
நான் ஏன் வேஸ்ட் பண்ண போறேன்? நான் போவேன்.
நீ வேஸ்ட் பண்ணிக்கிட்டு தானே இருக்கிற. நானும் தானே வேஸ்ட் பண்ணேன். அதனால தானே ஒரு முடிவுக்கே வந்தோம், இனிமேல் போக வேணாம்ப்பா, போனாலுமே வந்துட்டு நம்ம ஒரு கரெக்டான ஒரு சூழ்நிலையில போவோம்னு சொல்லிட்டு.
பிரபாகரே, நமக்கு வந்து 30 வயசு ஆகுதுன்னா நம்ம வந்து ஜிம்முக்கெல்லாம் போகணும்.
யாரா 30 வயசு?
போனாதான் உடம்பு வந்து கொஞ்சம் தெம்பா இருக்கும். ஏய், இப்ப அதை எதுக்கு தூக்கிட்டு வர?
இங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
இங்க பாரு, வயலன்ஸ் பண்ணாத.
நானு என்ன
ஏய் ஆல்ரெடி வலிக்குதுடா, ஏன்டா அப்படி பண்ற?
வலிக்குதுனாலும் உனக்கு பேச்சு அடங்க மாட்டேங்குதே. நான் என்ன சொல்றேன்ல, கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி ஒவ்வொரு கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
நானும் உன்கிட்ட காட்டிடக்கூடாது.
கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி ஒவ்வொரு தடவையும் சொல்றேனா இல்லையா உங்ககிட்ட? சும்மா வந்துக்கிட்டு
வலிக்குதுடா, இடுப்பு வலிக்குதுடா. மூவ்ஸ்ப்ரே வந்துச்சா இல்லையாடா?
வலிக்குதுன்னா நான் இரு, மூவ் எல்லாம் போடல, நான் போய் தான் வாங்கிட்டு வர போறேன். கொஞ்ச நேரம் அந்த வலிய
அப்பயே போட்டிருந்தேன்னா இந்நேரம் வந்திருக்கும்டா பிரபாகரு.
பேச்சா பேசுற நீ. இப்ப எல்லாத்தையும் பண்றதெல்லாம் பண்ணிட்டு நான் திட்டுற திட்டுற என்னை பேச விட மாட்டல நீ.
அமுக்கி விட.
அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு.
நான் ஜிம்முக்கு போறது பிடிக்கலன்னா சொல்லு பிரபாகர், நான் போக மாட்டேன்.
இரு இரு, ஏய் இப்பயும் சொல்லிட்டேன், இங்க பாரு, தேவையில்லாம பேசாத, தேவையில்லாம பேசாத.
தேவையில்லாம வந்து இங்க பாரு, அடிக்கிற வேலை வச்சுக்காத. பொம்பளை புள்ள மேல கையை வைக்கிறது.
ரொம்ப தப்பான விஷயம் பாத்துக்க.
நீ இங்க பாரு, கடுப்பை கலப்புற நீ. ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருக்க முடியும்.
ஏய் ஏய், எனக்கு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். மூவ் ஸ்ப்ரே ஆர்டர் பண்ண.
நான் இரு, முதல்ல உனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு புக் பண்றேன்.
எதுக்கு?
ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கலாம். உன்னைய மாதிரி நான்லாம் அசால்ட்டா இருக்க முடியாது. நான் அப்படி அசால்ட்டா இருந்தா எனக்கு பெருசா வச்சுச்சு.
எம்ஆர்ஐ எடுத்து பார்க்கணுமோ?
ஆமா, அதுதான் சொல்றேன். இப்போ எம்ஆர்ஐக்கு 10,000.
நீ பண்ணுமா?
ஏய் ஏய், உனக்கு அறிவு இருக்குதா கொஞ்சமாச்சும்? ஏன் என்னை போட்டு சீவனையை வாங்குற நீ? அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்து உடம்புல எதனா ஒன்று வச்சுக்கிட்டே இருந்தா நம்ம என்ன பண்றது? நான் அதுவா வச்சா கூட பரவாயில்ல, தேடி போய் விழுந்து தொலைகிற. இவெல்லாம் ஜிம்முக்கு போகலான்னு இப்போ எவன் அழுதான்? 40 கிலோ போட்டான். 40 கிலோ எரிச்சலா வருதுப்பா உன்னை நினைச்சாலே எனக்கு. 40 கிலோலாம் என்ன?
சுருக்கு சுருக்கு குத்துமோ?
சரி வந்து தொலை, வா வா போகலாம், சஞ்சீவனத்துக்கு போகலாம் வா.
எங்க போகணும்? எதுக்கு? வேணாம் வேணாம், எதுக்கு தேவையில்லாம போய்கிட்டு?
ஓப்பனில் தான் இருக்கு இந்த பாரு.
ஏய், இப்போ போனா அடுத்து அவங்க ஜிம்முக்கெல்லாம் போக கூடாது சொல்லுவாங்க. நான்லாம் போகாமலாம் இருக்க முடியாது.
போகாத, ஒரு வாரத்துக்கு போகாத, அதுக்கப்புறமா போ. எதனா பெருசா வச்சிட போகுது.
ஒரு வாரம் படுத்தேன்னா அப்படியே போயிரும் பிரபாகரு.
எப்பா பெருசா வச்சிட போகுதுப்பா.
நான் பேசாம இப்பவே போயிட்டு எதனா ஸ்ட்ரெச் கிச்சு பண்ணிட்டு வந்துடவா?
எங்க மறுபடியும் அந்த ஜிம்முக்கா? நீ எக்கேடோ கெட்டு நாசமா போ, என்னை ஆளை விடு. உனக்கெல்லாம் வந்து இது பத்தாது, இதுக்கு மேலேயே வந்தாதான் நீ எல்லாம் அடங்குவேன்னு நினைக்கிறேன். உன்னை கண்டுக்கவே மாட்டேன் நான். நீயே வந்து அதுல இருந்து ரிவைவ் ஆகி வந்துக்க. ஒன்று சொல்றத கேட்கணும், இல்லைன்னா தானா நல்லா முடிவெடுக்க கத்துக்கணும். ரெண்டுமே கிடையாதுங்கிறப்ப உங்ககிட்ட நான் எப்படி பேசுறது? நான் மனுஷன் சுயமா எடுக்கிற முடிவும் தப்பாக தான் முடியுது. சரி, ஒரு வார்த்தை அவன் சொல்றானே அதை கேட்டு முடிவு எடுப்போம்னா அதுவும் கிடையாது ஜிம்மு விஷயத்துல. இந்த ஜிம்மு போனாலே இப்படித்தான். இது ஒன்றுத்துக்கும் சொல்றதுக்கு இல்லை. நான் எனக்கு
என்னடா பண்ற?
சொல்லு, இப்போ எதனால நீ முதுகு பிடிச்சிட்டு படுத்திருக்க?
என்னடா பண்ணிட்டு இருக்க?
என்னாச்சு சொல்லு. உனக்கு என்ன, உன் வாழ்க்கையில் என்ன என்ன நடந்துச்சு? எதனால நீ இப்படி முதுகு பிடிச்சிட்டு படுத்து கிடக்க?
நீ எதுக்கு வீடியோன்னு சொல்லு, நான் அப்பதான் சொல்லுவேன்.
நீ சொல்லு. இப்போ நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு வந்துட்டு எப்படினாலும் இதை ஒரு வீடியோவாக பண்ணுவேல அஞ்சலி பிரபாகரனுக்கு, அப்போம்போது அதில் போடுவேல இந்த மாதிரி எனக்கு வந்து முதுகு வந்து இதாயிடுச்சு மக்களே அப்படின்னு சொல்லுவேல. அப்போம்போது நான் இதை சொல்கிறேன், சொல்லு.
அது ஜிம்முக்கு போயிட்டு வந்து வெயிட்ல டெட் லிஃப்ட் பண்ணதுல வந்து 20 கிலோ.
எத்தனை கிலோ போட்ட? 20 கிலோவா? செருப்பு பிஞ்சிரும்.
ஒரு பக்கம் 20 கிலோ, இன்னொரு பக்கம் 20 கிலோ போட்டேன்.
40 கிலோ சொன்ன மக்களே, 40 கிலோ டெட் லிஃப்டை இந்த கடல் நத்தை போய் போட்டு வந்திருக்குது.
கடல் நத்தையா?
ஆமா, நத்தைக்கு இதெல்லாம் தேவையா? போட்டு மேலேயே நசுங்கி இருந்தானே என்ன பண்ணுவ? மேலேயே விழுந்து அப்படியே ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணிருப்ப?
நீ வந்து
சிரிக்காத, சிந்திக்க வேண்டிய விஷயம் இதெல்லாம். லேஸ்ல பட்ட விஷயம் கிடையாது மக்களே. ஆக்சுவலா இந்த ஜிம்முங்கிறது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா ஒருத்தவங்களோட கைடன்ஸோட போனால் தான் அது கரெக்டாக இருக்கும். சும்மா இஷ்டத்துக்குன்னு சொல்லிட்டு இந்த ரீல்ஸை பார்த்துட்டு ஸ்டோரியை பார்த்துட்டு மோட்டிவேஷன் ஆகிட்டு எதனா அன்புச்செல்வன் ஐபிஎஸ்ன்னு படம் பார்த்துட்டு என்ன சிரிக்கிற? சிரிக்காத, தயவு செஞ்சு கடுப்பாகிறேங்க.
எதுக்காக எதுக்குடா உன் போன்ல எடுத்து
இரு ஒரு நிமிஷம். முதுகுல ஃபுல்லா ஏதோ டிஸ்க் பல்ஜ் மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வந்து படுத்துருக்குறாங்க.
டிஸ்க் பல்ஜெல்லாம் ஆகல,
ஏய், இப்ப நீ தானே சொன்ன டிஸ்க் பல்ஜ்.
வலிக்குதுன்னு சொன்னேன்.
அதுக்கு தான் உன்னையெல்லாம் முதல்ல இருந்து எடுக்க. இப்ப தெரியுதா எதுக்கு வீடியோ எடுக்கிறேன்ட்டு? என்கிட்ட 40 கிலோன்னா இதுல 20 கிலோங்கிற. இப்ப என்னடான்னா டிஸ்க் பல்ஜி ஆக போகுதுன்னு.
இப்ப என்ன உனக்கு நான் டிஸ்க் பல்ஜின்னு சொன்ன ப்ரூஃப் வேணுமா?
ஆமா,
அங்க போன் வச்சிருக்காங்க, வந்து எடுத்துட்டு வா போ.
எங்க அடங்க.
போ. கோ கோ. சோ எவ்வளவு நேரம் பெர்ஃபார்ம் பண்றது? நானும் ஒரு பக்கமாவே தூக்கிட்டு உட்கார்ந்து எடுத்துட்டு வா போ.
இதை நான் என் வீடியோ ஆன் பண்ணும்போதே சொல்லியிருக்கலாம்ல.
நான் தான் கேட்டேன், எதுக்கு உன் போன்ல வீடியோ எடுக்கிறேன், எதுக்கு உன் போன்ல வீடியோ எடுக்கிறேன்னு. நீ தான் எடுத்துட்டே இருக்க.
ஏங்க, இது எவ்வளோ நேரமாக இருக்குதுன்னு எனக்கு தெரிலங்க. ஆனால் இது தப்புங்க. முதல்ல இந்த நாய் வந்து வேணும்னே பண்ணது என்னைய.
மக்களே, ஆக்சுவலாக வந்து இந்த ப்ராங்கை நான் எதுக்காக சூஸ் பண்ணேன் அப்படின்னா, 2 days before நம்ம அப்துல் பாய் என்னை வந்து வீட்டுக்கு வந்திருந்தாரு. வீட்டுக்கு வந்திருந்தப்போ இவனும் அவரும் பால்கனியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஒட்டு கேட்டிருக்க.
பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னா, என்னைய ப்ராங்க் பண்ண போறாங்களாம். இந்த மாதிரி ட்ரக்கிங் போக போகிறோம் பிரபாகர், நம்ம வந்து இது எங்கேயாச்சும் வெளியே திரும்ப ஒரு ட்ரிப் போக போகிறோம்னு சொல்லிட்டு அஞ்சலியை ப்ராங்க் பண்ணலாமான்ட்டு அவரு கேட்க, இவரு ஒரு பக்கம் ஆமாம் பாய் எனக்கு வந்து டிஸ்க் பல்ஜ் இருக்குல்ல, நான் ட்ரக்கிங்லாம் போக போகிறேன்னு சொன்னால் விடமாட்டா, நம்ம லடாக் போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம்னு சொல்லிட்டு நான் பண்ணக்கூடாத வேலைகள் எல்லாத்தையும் நம்ம பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு ப்ராங்க் ஒன்று பண்ணலாம், இது தகு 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 அது என்ன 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 டோன், அது தகு தகுன்னு ஆடுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தான்.
இவ வந்து சரியில்லைங்க, ஒட்டு கேட்குறாங்க.
நான் கேட்டேன், சரி ஓகே, அப்போ அவங்க 2 பேரும் அதை ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அதை முடிச்சு விட்டுறணும்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிட்டேன். ஐடியா நல்லா இருந்தது, அதனால நம்ம எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த டிஸ்க் பல்ஜ்
நான் ஆரம்பத்தில் எனக்கு லைட்டாக ஸ்ட்ரைக் ஆச்சு. என்னன்னா, நாங்கள் பேசின விஷயமே வந்துட்டு இந்த மாதிரி நடந்துருச்சு. ஒருவேளை நம்ம வந்து விளையாட்டாக பேசுனனால அது வினையாயிருச்சோ அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன்.
வினையாயிருச்சோ
ஆனால் இவர்கிட்ட சொல்ல முடியாது இல்லையா அதை ஓப்பனாக. அதை வந்து பாய்கிட்ட சொல்லலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் இவ இப்போ சொன்ன உடனேயும் டக்குன்னு இப்போ தான் ஞாபகம் வருது, ரகசியம் பேசுறத இந்த காட்டு பூனை ஒட்டு கேட்டிருக்குது.
பைத்தியங்களா, ரகசியம் பேசுறீங்க. ஏய் ரகசியம் பேசுற அந்த லட்சணத்துல பேசுறாங்க. கிச்சன்ல நின்னு நான் சமைச்சுட்டு இருக்கேன், இவங்க அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் நான் ஜன்னலை சாத்தி வச்சிருந்தாவது எனக்கு கேட்டிருக்காது, ஜன்னலையும் திறந்து வச்சிருக்கேன். ரகசியம் பேசுறாங்களாமா இந்த டோன்லயே. அதான் இல்ல, நான் கிச்சன்ல அவனுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்கும் போது தான் நீங்க பேசிட்டு இருந்தீங்க.
நீ அர்ஜுன் கூட தானே உட்காந்துருந்த?
So sad. Okay மக்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிராங்க் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து லைக் பண்ணிடுங்க.
அதெல்லாம் பிடிக்காது. இந்தா. இல்ல இல்ல, இது பிராங்கே கிடையாது.
ரொம்ப ஏய் சாவச்சிருவேன், இது பிராங்க் தான்.
ஆஹா, இது யார் சொன்னா பிராங்க்னு? ஏங்க, நான் பிராங்கே ஆகல.
ஏய் இங்க பாரு பிரபாகர், ஒரு ஒரு வாட்டி இது பிராங்க் தான். ஓம் பொருள் எடுத்து ஒன்னையே போட்டேன் பத்தியா, அதான் மேட்ரு.
ஏங்க இதெல்லாம் நடக்கிறது தாங்க. ஆனால் நார்மலாகவே வந்துட்டு ஜிம்முக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் அலையும் பார்த்தீங்களா, அந்த குரூப்பில் நாங்களும் ஒருத்தர் தான்.
ஆனா என்னை நீ எவ்வளவு கேவலமா பேசிட்ட. நீ இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பார்த்துட்டு போற, ஸ்டோரி போடுறதுக்கு போற.
கேவலமாலாம் பேசலை, உண்மையை தானே பேசுனேன்.
நான் அப்படிலாம் பண்ணவே மாட்டேன். நான் என்னைக்கு அப்படி பண்ணிருக்கேன்?
ஏங்க இவ ஜிம்மில் சேர்றதுக்கு முன்னாடி ஒரு வாரமாகவே காலத்தை மீரட்டி வா உன்னுள்ளே திரட்டி வான்ட்டு ஒவ்வொரு அந்த மாதிரி டைப் ஆஃப் இதெல்லாம் பத்ரிலாம் பார்த்துட்டு இருந்தாங்க.
Prank உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Anjali Prabhakaran சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பாய் பாய்.